கரூர் மாவட்டம் கடவூர் வந்து ரொம்ப கடைக்கோடியில் இருக்குங்க. ஆனால் வந்து கடவூர்னாவே கொஞ்சம் தூரம் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துக்கிறாங்க. ஆனால் கடவூரில் வந்து நிறைய பிளேஸ் நம்ம பார்க்க வேண்டிய பிளேஸ்லாம் நிறையா இருக்குங்க. பொன்னணியார் டேம் இருக்கு. பொன்னணியார் டேம்ல வந்து பார்த்தோம்னா பூங்காவோட இப்போ போட்டிங் விட்டுருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு 4 கிலோமீட்டர் இங்கே வந்தோம்னா சுருமான்பட்டி அப்படிங்கிற இடத்துல இயற்கை வேளாண் அறிஞர் ஐயா நம்மாழ்வார் அவர்கள் இங்கே தான் மறைஞ்சு அங்கே தான் அவங்க புதைக்கப்பட்டிருக்காங்க. அவரோட வானகம், அவர் உருவாக்கிய காடுகள், அங்கே இயற்கை விவசாயிகளுக்கு பயிற்சி கொடுத்துட்டு இருக்காங்க. அது பக்கத்தில் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் முக்கியமான வரலாற்று சிறப்புமிக்க கடவூர் ஜமீன்தார் அரண்மனை இருக்குங்க. அங்கே வந்து பார்த்தோம்னா நிறைய படம் ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. இப்போ வந்த சுல்தான் ஆகட்டும், சண்டைக்கோழி 2 ஆகட்டும், கைதி ஆகட்டும், அதே மாதிரி பழைய படத்தில் பார்த்தோம்னா ராஜ்கிரண் நடித்த அரண்மனை கிளி, இரணியன், பெரிய மருது, இந்த மாதிரி நிறைய படம் ஷூட் பண்ணியிருக்காங்க. அங்கே பார்த்துட்டு அப்படியே இங்கே மேற்க வந்தோம்னா வாழரும்பு நீர்வீழ்ச்சி இருக்குங்க. ஒரு சின்ன நீர்வீழ்ச்சி தான். ஆனால் வந்து அந்த இடம் வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும், மனசுக்கு அமைதியாக இருக்கும். நாலு பக்கமும் இயற்கையால் சூழப்பட்ட அந்த பகுதியில் நடுவில் ஒரு நீர்வீழ்ச்சி இருக்குங்க. அங்கே வந்து கண்களிக்கலாம்.